ஹல்லேலூயா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் நாட்கள் புதிதாகும் என்கிற நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்றுக் கொள்கிறோம். இந்த நிகழ்ச்சி மூலமாய் நிச்சயமாய் உங்களுடைய வாழ்க்கை புதிதாகும், உங்களுடைய நாட்கள் புதிதாகும், புதிய நாட்களை காண்பீர்கள், புதிய காரியத்தை கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையிலே செய்வார். ஆமென். இன்றைய நாளில் உங்களுக்காக ஒரு வேத வசனத்தை நான் வாசிக்க விரும்புகிறேன். சங்கீதம் 120வது அதிகாரம் 6வது வசனம். சமாதானத்தை பகைக்கிறவர்களிடத்தில் என் ஆத்துமா குடியிருந்ததும் போதும். அவர்கள் சொல்லுகிற காரியம், சமாதானத்தை பகைக்கிறவர்களிடத்தில் என் ஆத்துமா குடியிருந்தது போதுமாம். இப்ப சமாதானத்தை பகைக்கிற மக்கள் மத்தியில் நாங்கள் குடியிருக்கிறோமா என்பதை கொஞ்சம் கவனித்து பார்க்க வேண்டும். உங்களோட வீடு, வேதமே சொல்லுகிறது, உன் வீட்டாரே உனக்கு சத்துரு என்று. அதே போல உங்களோட குடும்பத்தில் 5 பேர் இருக்கலாம், 4 பேர் இருக்கலாம், 6 பேர் இருக்கலாம், அது எப்படியும் இருக்கலாம். அவர்களை யாராவது ஒருவர் அல்லது இருவர் மூவர் சமாதானத்தை பகைக்கிறவர்களாக இருக்கலாம். நீங்கள் சமாதானத்தை உண்டு பண்ண விரும்புவீங்க, அவர்களோ சமாதானத்தை பகைக்கிறவர்களாய் காணப்படுவாங்க. நீங்கள் எதை சொன்னாலும் அவங்க சண்டைக்கு வருவாங்க. நீங்கள் எதை நல்ல காரியத்தை செய்ய வந்தாலும் அதில் ஒரு பிழையை பிடித்து அந்த சமாதானத்தை சீர்குலைத்து விடுவார்கள். இவர்கள் சமாதானத்தை பகைக்கிறவர்கள் என்று வேதம் சொல்லுகிறது. அந்த சமாதானத்தை பகைக்கிறவர்கள் மத்தியிலே நீங்கள் வாழ்ந்திருக்கலாம் அந்த நாட்கள் முழுவதும். இந்த எதை சொன்னாலும் எந்த முயற்சியை எடுத்தாலும் அது பிரச்சனையாகிறதே, சமாதானத்தை உடைத்து விடுகிறதே, அது துன்பத்தை கொண்டு வருகிறதே என்று நீங்கள் கண்ணீர் வடிக்கலாம். இரவிலே உங்களுடைய கட்டிலே உங்களுடைய கண்ணீர் முழுவதையும் நீங்கள் சிந்தலாம். ஐயோ, நான் நன்மை செய்ய போய் தீமையை பெற்றிருக்கிறேனே, நன்மையைத்தானே செய்தேன், நல்லதைத்தானே அவர்களுக்கு சொன்னேன், ஆனால் அவர்களோ என்னை பகைக்கிறார்கள், என்னை வெறுக்கிறார்கள், சமாதானத்தையே பகைக்கிறார்கள். வேதம் சொல்லுகிறது, சமாதானம் பண்ணுகிறவர்கள் தேவனுடைய புத்திரர் என்னப்படுவார்களாம். அவர் சமாதானம் பண்ணுகிறவர்கள் தேவனுடைய புத்திரராய் இருப்பதினாலே சமாதானத்தை பகைக்கிறவர்கள் பொல்லாத புத்திரர்களாய் இருக்கிறார்கள் அல்லவா?
ஆதலால் சமாதானத்தை பகைக்கிறவர்கள் மத்தியில எவ்வளவு நாளைக்கு குடியிருப்பது, எவ்வளவு நாளைக்கு அவர்களோடு சேர்ந்து வாழ்வது? என் கணவன் சமாதானத்தை பகைக்கிறவனா இருக்கிறானே, என் மனைவி சமாதானத்தை பகைக்கிறவளா இருக்கிறாளே, என் மாமியார் அல்லது என் மாமனார் சமாதானத்தை பகைக்கிறவர்களாய் இருக்கிறார்களே, என்னுடைய சகோதரர்கள் சகோதரிகள் சமாதானத்தை பகைக்கிறவர்களா இருக்கிறார்களே, இன்னும் எத்தனை நாளைக்கு நான் இவர்களோடு வாழ முடியும்? அவர்களோடு வாழ்ந்து வாழ்ந்து என் சமாதானமே அழிந்து போகிறது. எப்பொழுது பார்த்தாலும் அவர்கள் இப்படி என்னை துன்பப்படுத்துகிறார்கள் என்று நீங்கள் சொல்லலாம். ஈசாக் என்கிற ஒரு மனிதனுடைய மனைவியினுடைய பேர் ரெபேக்காள் என்று வேதம் சொல்லுகிறது. இந்த ரெபேக்காளுடைய வாழ்க்கையிலே அவருடைய மூத்த மகன் என்னுடைய பேர் ஏசா. இந்த ஏசா என்கிற மனிதனுடைய மனைவிகளை நிமித்தம் அவனுடைய தாயாராகிய ரெபேக்கா சொல்லுகிறார், என்னுடைய உயிர் இன்னும் இருந்து என்ன போனாலே நல்லம் என்கிற அளவுக்கு அவருடைய மருமக்களால் அவங்க மிகுந்த துன்பப்படுகிறதை அவர்கள் சொல்லுகிறதை பார்க்கிறோம். அதே போல சமாதானத்தை பகைக்கிறவர்கள் மத்தியில நாங்க குடியிருக்கலாம். நீங்க வேலை செய்யற இடத்துல பாருங்க, உங்களுடைய மேனேஜர் உங்களுடைய சமாதானத்தை பகைக்கிற ஒரு மனுஷியா இருக்கலாம். உங்களுடைய சக தொழிலாளர்கள் உங்களோடு கூட வேலை செய்கிற ஆட்கள் உங்களுடைய சமாதானத்தை பகைக்கிறவர்களாக இருக்கலாம். உங்களுடைய வேலையில் உங்களுடைய காரியங்களில் குற்றம் கண்டுபிடித்து உங்களுடைய சமாதானத்தை பகைக்கிறவர்களாய் அவர்கள் காணப்படலாம். எங்கும் போனாலும் சமாதானம் இல்லை. சமாதானத்தை பகைக்கிற நடுவில் நான் குடியிருக்கிறேனே, எனக்கு ஒரு மீட்பில்லையே, ஐயோ நான் என்ன செய்வேன், இதுலேருந்து தப்பவும் முடியல, வெளியே வரவும் முடியல, இதற்குள்ளே இருக்கவும் முடியல, இதுலேருந்து வெளியேயும் வர முடியல, இப்படிப்பட்ட ஒரு சிறையிருப்பு போல என் வாழ்க்கை இருக்கிறது, நான் என்ன செய்வேன், என்னை காப்பாற்ற யாரும் இல்லையா, எனக்கு உதவி செய்ய யாரும் இல்லையா என்று புலம்புற உங்களுடைய புலம்பலை என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கேட்டிருக்கிறார். ஆதலால் அவர் சமாதானத்தை பகைக்கிற நடுவில் குடியிருந்தது போதும் என்கிற உங்களோட வாழ்க்கையில இயேசு ஒரு அற்புதத்தை செய்து அந்த சமாதானத்தை பகைக்கிறவர்கள் நடுவில் இருந்து உங்களை மீட்டு சமாதானம் பண்ணுகளோடு உங்களை சேர்ந்து வாழ வைக்க போகிறார். அல்லது இந்த சமாதானத்தை பகைக்கிறவர்களை கர்த்தர் சீர்படுத்தி சமாதானம் பண்ணுறவர்களாய் மாற்றி உங்களோடு ஐக்கியப்படுத்தவும் கர்த்தருக்கு வல்லமை உண்டு. தேவனால் எல்லாம் கூடும், எல்லாம் செய்ய அவரால் முடியும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களுக்காய் யாவையும் செய்து முடிக்கிற தெய்வம். இந்த இயேசுவை தங்களுக்கு தெய்வமாய் கொண்டிருக்கிறவர்கள் பாக்கியவான்கள், பாக்கியம் பெற்ற ஜனம். இன்றைய நாள் உங்களோட வாழ்க்கையில் இந்த இயேசுவை அறிந்திருக்கிறீங்களா? சமாதானத்தை பகைக்கிறவர்கள் நடுவிலே குடியிருக்கிறவர்களை மீட்டு வாழ வைக்கிற தெய்வத்தை அறிந்திருக்கிறீங்களா? இயேசு அப்படித்தான். சமாதானத்தை பகைக்கிற நடுவில் அந்த குடும்பத்துக்குள்ள துன்பம், துயரம், வலி, வேதனையிலே, வெக்கத்திலே வெளியிலே சொல்ல முடியாதபடி இருதயம் உடைந்து குத்துண்டவர்களா அனுதினமும் முட்களால குத்தப்படுவது போல வேதனையோடு கண்ணீரோடு புலம்பிக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு சகோதரனையும் சகோதரியையும் இயேசு விடுதலையாக்கி அந்த சமாதானத்தை பகைக்கிறவர்கள் நடுவிலிருந்து அவங்களை மீட்டு அவங்களுக்கு ஆறுதல் செய்து அவங்களுக்கு சத்துருக்களை போல இருக்கிறவர்களோடு சமாதானமாய் வாழத்தக்கதான ஒரு புதிய பலனை கொடுக்கிறவர் இயேசு. இயேசு சொன்னார், என்னுடைய சமாதானத்தையே நான் உங்களுக்கு கொடுக்கிறேன், உலகம் கொடுக்கிற பிரகாரம் நான் உங்களுக்கு கொடுப்பதில்லை என்று அவர் சொன்னார். அந்த தெய்வத்தை நீங்க அறிந்திருக்கிறீங்களா? அவர்தான் இயேசு தெய்வம். இந்த தெய்வம் உங்களோட வாழ்க்கையில இருந்தா உங்களை பகைக்கிறவர்கள் கூட சமாதானமாய் வருவார்கள், உங்களை வெறுக்கிறவர்கள் கூட உங்களை நேசிப்பார்கள். ஒரு முறை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமியில வாழ்ந்த நாட்களிலே ஒரு சம்பவம் நடந்தது. அவருக்கு பூமியிலே வாழ்ந்த ரெண்டு ராஜாக்கள் அதிபதிகள் ஆயிருந்தவர்கள். ஒருவருடைய பேர் பிலாத், ஒருவருடைய பேர் எரோது. இவர்கள் இருவரும் ஒருவரோடு ஒருவர் கதைக்காமல் ஒருவரை ஒருவர் பகைத்தவர்களாய் இருந்தார்கள். இந்த இரண்டு பேருடைய வாழ்க்கையிலேயும் இயேசு பிரவேசித்தார். பிரவேசித்த போது பகையாயிருந்த இந்த ரெண்டு பேரும் ஒருவரோடு ஒருவர் மீண்டும் ஐக்கியமானார்கள், சிநேகிதர்கள் ஆனார்கள் என்று பரிசுத்த வேதாகமம் சொல்லுகிறது. உங்களை பகைக்கிறவர்கள் உங்களோடு சமாதானமாவார்கள், உங்களோடு ஒப்புரவாவார்கள். ஏனென்றால் இயேசு உங்களோட வாழ்க்கையில் இருந்தால், நீங்க இயேசுவுக்கு பிரியமாய் வாழ்ந்தால் இயேசு உங்களோட வாழ்க்கையை இன்றும் மாற்ற வல்லவராக இருக்கிறார். சர்வ வல்லமுள்ள தேவன் அவர். இந்த இயேசு கிறிஸ்து 2000 ஆண்டுகளுக்கு முதல் இந்த உலகத்தில் மனிதனாய் வந்தார். மனிதனாய் வந்து மனுக்குலத்தின் பாவத்தை போக்குற கிருபாதார பலியானார். சர்வ லோகத்தின் பாவத்தையும் சுமந்து தீர்க்கிற கிருபாதார பலியாய், சர்வ லோகத்தின் பாவத்தை நிவர்த்தி செய்கிற கிருபாதார பலியாய், உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவாட்டுக்குட்டியாய் இயேசு வெளிப்பட்டார். அதாவது உங்களுடைய பாவங்களையும் சாபங்களையும் வியாதிகளையும் துக்கங்களையும் உங்களுடைய பிரச்சனைகளையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தன் சரீரத்தில் ஏற்றி சிலுவை மேலே அவர் சுமந்து தீர்த்து மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு மீண்டும் மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்தார். இன்றைக்கும் இயேசு உயிரோடு இருக்கிறார். இயேசு உங்களை நேசிக்கிறார். இயேசு உங்களில் அன்பா இருக்கிறார். நீங்க இயேசுவை உங்களோட உள்ளத்திலே ஏற்றுக்கொள்வீர்களானால் உங்களோட வாழ்க்கையில் ஒரு அற்புதத்தை அவர் இன்றும் செய்ய வல்லவராய் இருக்கிறார் என்று வேதம் சொல்லுகிறது. இன்றைய நாள் உங்களோட வாழ்க்கை சமாதானத்தை பகைக்கிறோம் நடுவில் தானே இருக்கிறது. குடும்பமா இருந்தாலும் வேலை ஸ்தலமா இருந்தாலும் வெளியில இருந்தாலும் சமாதானத்தை தானே பகைக்கிறார்கள். நீங்க சொல்லுகிற எல்லாவற்றையும் பகைக்கிறார்கள் அல்லவா? அவர்கள் மத்தியிலே உங்களோடு கூட அவர்கள் ஐக்கியமாயிருக்கத்தக்கதா அவங்களை மாற்ற வல்லவர் இயேசு ஒருவர் தான். வேறு ஒருவராலும் மாற்ற முடியாது. சமாதானத்தை பகைக்கிறவர்களை உங்க பக்கம் சாய பண்ணுகிற கர்த்தர் இயேசு இருக்கிறார். அவர் உங்களோட வாழ்க்கையில இல்லாதனால தான் அவர்கள் எல்லாம் உங்களை பகைத்தார்கள். உங்களுடைய சமாதான முயற்சிகள் தோற்று போனது.
ஆகவே இன்றைய நாளில் இயேசு உங்களோட வாழ்க்கைக்குள்ளே வரும்போது, இருதயத்துக்குள்ளே இயேசுவை நீங்கள் சொந்த தெய்வமாய் உங்களுக்குள்ளே ஏற்றுக்கொள்ளும் போது இயேசு வருவார். இயேசு உலகத்தில் இருக்கிறவனை பார்க்கிலும் பெரியவர் என்று வேதம் சொல்லுகிறார். அந்த பெரிய தேவன் உங்களுக்குள்ள வரும்போது இந்த சமாதானத்தை பகைக்கிற மனுஷர்களை மாத்திரம், சமாதானத்தை பகைத்து உங்களை வெட்கப்படுத்துகிற குற்றப்படுத்துகிற மனுஷர்கள் மனுஷிகள் எம்மாத்திரம் அவர்கள் உங்களுடைய பாதபடிக்கே வந்து விழுவார்கள். இயேசுவால் கூடும் பிரியமானவர்களே, இயேசுவுக்கு உங்களோட வாழ்க்கையில் இடம் கொடுங்கள். இயேசு சமாதானத்தை பகைக்கிற நடுவில் குடியிருக்கிற உங்களோட வாழ்க்கையை மாற்ற வல்லவராக இருக்கிறார். நான் இப்பொழுது உங்களுக்காய் செபிக்க போகிறேன். நீங்கள் என்னோடு இணைந்து சேர்ந்து செபியுங்கள். உங்களோட வாழ்க்கை சந்தோஷமாய் சமாதானமாய் இருக்கும். மகா பரிசுத்தமுள்ள பிதாவை, உம்முடைய குமாரன் இயேசுவை என்னுடைய உள்ளத்திலே சொந்த தெய்வமாய் ஏற்றுக்கொள்கிறேன். இயேசு என்னுடைய பாவங்களையும் சாபங்களையும் வியாதிகளையும் துக்கங்களையும் தன் சரீரத்தில் ஏற்று சிலுவை மேலே சுமந்து தீர்த்து மரித்ததற்காய் நன்றி. மீண்டும் மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்து இன்றும் உயிரோடு இருக்கிறதற்காய் நன்றி. இந்த இயேசுவை எனக்குள்ளே வாரும், என் பாவங்களை மன்னியும். இயேசுவை உம்முடைய இரத்தத்தினால் என்னை கழுவும். ஆண்டவரே, ஆண்டவரே, எனக்கு உதவி செய்யும், எனக்கு நித்திய ஜீவனை தாரும் அப்பா. என் வாழ்க்கையில இருக்கிற எல்லா விதமான சமாதானத்தை பகைக்கிறவர்கள் மத்தியில இருந்து எனக்கு ஒரு விடுதலை தாரும். என் வாழ்க்கையை சமாதானமாக்கும். என்னை பகைக்கிற சமாதானத்தை பகைக்கிற சகலரையும் என் பட்சத்தில் திருப்புங்க ஆண்டவரே, எனக்கு உதவி செய்யுங்க. இயேசுவே என்னோட கூட இருங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். பிதாவே, இந்த பிள்ளைகளுக்காக நான் ஜெபிக்கிறேன். இயேசுவின் வல்லமுள்ள நாமத்தில் ஜெபிக்கிறேன். சமாதானத்தை பகைக்கிறவர்கள் மத்தியில் அவங்களோட வாழ்க்கை அனுதினமும் சித்திரவதையும் துன்பமும் வலியும் கண்ணீரும் கவலையுமாய் வெளியில சொல்ல முடியாததுமாய் மறைத்து வாழுகிறார்கள் அப்பா. உடைய வாழ்க்கையில இயேசுவே ஒரு அற்புதத்தை செய்யும். இந்த சமாதானத்தை பகைக்கிறவர்களை இயேசுவின் நாமத்தில் கடிந்து கொள்ளுகிறேன். அவர்களுக்குள்ள இருக்கிற தீங்கு செய்கிற ஆவிகளை கட்டுகிறேன் இயேசுவின் நாமத்தினால. இயேசுவின் சமாதானம் உண்டாவதாக இவர்களுக்குள்ள. உம்முடைய பிள்ளைகள் சமாதானத்தை பகைக்கிறவர்கள் நடுவில் குடியிருந்தது போதும். இனி என்றென்றைக்கு அவர்கள் சமாதானத்தோடு வாழும்படி என் தேவனை நீங்க செய்யும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறேன். இயேசுவின் சமாதானத்தை கட்டளையினால் ஒவ்வொருவருக்கும் இயேசுவின் நாமத்தில் நன்றி செலுத்தி ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். ஆம் பிரியமானவர்களே, இதுவரையும் சமாதானத்தை பகைக்கிறவர்கள் நடுவில் நீங்க குடியிருந்தது போதும். இந்த நிமிஷம் முதல் நீங்க சமாதானத்தோடு அவர்கள் நடுவிலே குடியிருக்க போறீங்க. ஏனென்றால் இயேசு உங்களோடு கூட இருக்கிறார். ஆமேன்.